Bigg Boss season 3 மூலியமா ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் திரும்பி பார்க்க வச்சவங்க தான் நடிகை வனிதா அவர்கள். இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ண விஷயங்களை பார்த்துட்டு வனிதானாலே சண்டை தான் அப்படின்ற மாதிரி பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி வனிதா அவர்கள் வர ஒவ்வொரு பிரச்சனையையும் பயங்கரமா டீல் பண்ணாங்க. என்னதான் வனிதா இவ்ளோ போல்டா இருந்தாலும் அவங்க பர்சனல் லைஃப்ல அவங்க நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். அதுவும் வனிதாக்கு கல்யாணத்துக்கு சுத்தமா செட்டே ஆகாது. இவங்களுக்கு 3 கல்யாணம் ஆகியும் கூட எதுவுமே கடைசி வரைக்கும் போகல. இந்த நிலையில இப்போ வனிதா அவர்கள் சில படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு படத்துல டான்ஸ் மாஸ்டர் ராபர்ட் அவங்களோட சேர்ந்து நடிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி அது இப்போ கல்யாணம் பண்ற அளவுக்கு வந்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே ராபர்ட் அவர்கள் வனிதா கூட டேட்டிங்லாம் பண்ணி அப்புறம் சில மனக்கசப்பு ஏற்பட்டனால அவங்க ஒண்ணு சேரல. இதை தொடர்ந்து இப்ப அவங்க மீண்டும் 4வது கல்யாணமா ராபர்ட் மாஸ்டர் அவர்களை வரப்போற அக்டோபர் 5ஆம் தேதி கல்யாணம் பண்ணிக்க போறதா அவங்களே அபிஷியலா சொல்லியிருக்காங்க. இது உண்மையான கல்யாணமா இல்ல படத்துக்கான ப்ரமோஷனா அப்படின்ற இன்னொரு கேள்வியும் அதிகமா போயிட்டு இருக்கு. இது உண்மையான கல்யாணமா இருந்தா இதுக்கான முக்கியமான காரணம் அவங்களுக்கு கணவன் வேணும் அப்படின்றத விட தன்னோட பொண்ணுங்களுக்கு அப்பா வேணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இந்த வயசுலயும் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்களாம். வனிதா அவர்கள் என்னதான் தன்னை வெளியே இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு உமனா காட்டிக்கிட்டாலும் அவங்க என்னைக்குமே அவங்களோட பொண்ணுங்களை நினைச்சு ரொம்பவே கவலைப்படுவாங்களாம். அதுவும் அவங்க இருக்கிறது எல்லாமே பெண் குழந்தைங்கள அப்படின்றனால அவங்களுக்கு அதிகமான பயமும் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்கு ஒவ்வொரு முறையும் ஒரு ஆணை நம்பி ஏமாந்து போயிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணம் உண்மையா இருக்கும் பட்சத்துல அது அவங்க பொண்ணுங்களுக்காக மட்டும்தான் இந்த கல்யாணமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சில உருக்கமான விஷயங்கள் இப்ப வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க வனிதா அவர்களோட இந்த 4வது திருமணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.